ஹலோ,
நீ என்கிட்ட தான் இருக்கன்னு எனக்கு தெரியும். நான் கண்டுபிடிச்சிட்டேன் குரோமி. நான் ஜெயிச்சிட்டேன். டைம் முடியறதுக்குள்ள உங்க எல்லாரையும் கண்டுபிடிச்சிட்டேன். வாங்க இன்னொரு முறை விளையாடலாம்.
உண்மையை சொல்லணும்னா கேரோபி, இன்னைக்கு நம்ம விளையாடினது போதும்னு நினைக்கிறேன். எல்லாரும் ரொம்ப டயர்டா இருக்கோம்.
என்ன? ஆனா எனக்கு இது ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. இன்னும் 2 ரவுண்ட் விளையாடலாம்.
மன்னிச்சிரு கேரோபி, நம்ம நாளைக்கு ராத்திரி மறுபடியும் விளையாடலாம்.
என்னாச்சு உங்களுக்கு? ரோக்கியா இருக்காதீங்க. பிக் ஸ்மைல் ஃபார்ச்சூன் குக்கியோட உங்க லக்க ட்ரை பண்ணுங்க. இந்த மேஜிக் ஃபிஷ்ஷோட குக்கி நீங்க நினைச்சதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமா தரும். இத கேட்கவே நல்லா இருக்கே. சும்மா முயற்சி பண்ணி பாப்போம். ஓ, அடுத்த நாள் ஷிப்பிங். ஓ சரி, இதோ வந்துருச்சே.
ஓ, அதுக்குள்ள என்ன இருக்கு கெரோபி?
ஹே பம்பம் போறேன். இதுக்கு பேர் தான் பிக் ஸ்மைல் ஃபார்ச்சூன் குக்கீஸ். இத வாங்கினா உனக்கு நல்ல நேரம் வருமா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த டவுன் உங்களோடது. ஒருவேளை இப்படி இருக்குமோ? கெரோப்பி டவுனா? நிஜமா ஆச்சரியமா இருக்கு. இது இப்போ என்னோட டவுனாவே மாறிடுச்சு. இது ரொம்ப அற்புதமா இருக்கு.
சரி, எனக்கு டாஸ்க பார்க்க வேண்டிய நேரம்.
Oh, oh, oh! I love Keroppi Town. Almond pound cake செய்யற மாதிரி இருக்கே. அதே கேக் தான் மை மெலோடிக்கு பர்ஃபெக்ட்டா இருக்குமான்னு பார்க்கணும்னு சொல்லியிருந்தா. ஆனா இது எக்ஸ்ட்ரா பர்ஃபெக்ட்டா இருக்கே. ஓ,
இது நிஜமாவே நல்லா இல்ல. இதை எப்படியாவது சரி செஞ்சு ஆகணும்.
இரு அஸ்பராகஸ், வா. அடடா, ஆல்மண்ட் பவுண்ட் கேக்ல அஸ்பராகஸ் போடவே கூடாது. அச்சச்சோ, அவ சினமன் ஸ்டிக்க மாத்திட்டா போல. ஆனா அத நான் கவனிக்கவே இல்ல. இப்ப அவ அத கலக்கிருந்தானா கேக்கு கேவலமா மாறி இருக்குமே. இல்ல.
Hello friends, Hello Kitty and friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.